தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றின டீட்டெயில் தான் கைஸ் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் லேப் டெக்னீஷியன் உட்பட நிறைய டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் தகுந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எயித்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேரி ஆகுது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் இல்லாமல் டேரெக்டாக நேரடி நியமனம் மூலியமாக ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இருபதாம் தேதி வரைக்கும் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private job, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர் செலக்ட் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இந்த ஜாபோட official notification and application form download பண்ணக்கூடிய லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் lab technician, special educator category, occupational therapist, dispenser, multi purpose worker and therapeutic assistants இந்த மாதிரி நிறைய டைப்பில் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. So first lab technicians grade த்ரீயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மஸ்ட்டாக டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அதோட வந்து பார்த்திங்கன்னா diploma in medical laboratory technology வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் அதுக்கப்புறம் ஸ்பெஷல் எஜுகேட்டர் பேச்சுலர் ஆர் மாஸ்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் எஜுகேஷன் வந்து முடிச்சிருக்கணும். தென் அதுக்கப்புறம் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், ஸோ இதுக்குமே பேச்சுலர் ஆர் மாஸ்டர்ஸில் வந்து ஆக்குபேஷனல் தெரப்பி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். தென் அதுக்கப்புறம் டிஸ்பென்சர் கேட்டகரி, இதுக்கு டிஃபார்ம் முடிச்சிருக்கணும். அண்ட் then அதுக்கப்புறம் மல்டிபர்பஸ் ஒர்க்கர், ஸோ இதுக்கு எயித்து பாஸ் ஆயிருந்தாலும் ஓகே, ஃபெயிலாக இருந்தாலும் ஓகே, இல்லை அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. அண்ட் then அதுக்கப்புறம் தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட், ஸோ இதுக்கு டிப்ளமோவில் வந்து நர்சிங் தெரப்பட்டிஸ் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். தென் அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர், ஸோ இதுக்கு பேச்சுலர் டிகிரியில் வந்து ஹோமியோபதி முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேட்டா அசிஸ்டன்ட் கேட்டகரி, இதுக்கு பிஇ பிடெக்கில் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்ஐடி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இல்லைனா B C A, B B A, B S C I T, computer applications, I T, business administrations அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் அதுக்கப்புறம் AYUSH medical officers, AYUSH doctor, so இதுக்கெலாம் அவங்க சொல்லியிருக்க மாதிரி ப்ராப்பராக பிஎன்ஒய்எஸ் அண்ட் பிஎஸ்எம்எஸ் இல்லைனா எம்டி சித்தா அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா ஓகே. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி fifteen thousand, twenty three thousand per டேக்கு த்ரீ ஹண்ட்ரடு, பர் டேக்கு seven fifty and thirty thousand அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகுது. ஸோ டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு எக்ஸாம் இல்லாமல் டேரெக்டாக நேரடி நியமனம் மூலியமாக தான் ஹையர் பண்ண போகிறாங்க. ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆஃப்லைன் மூலமாக தான் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து எல்லாமே ஃபில் பண்ணி அது கூட என்னென்ன சொல்லியிருக்காங்களோ எல்லாமே அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கணும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you.